இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன lunch அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சமையலுக்கு முன்னாடியே நம்ம தேவையானதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே சமையல் பண்ணிடலாம். கொத்தவரங்காய் poriyal. கொத்தவரங்காயை பொடியாக கட் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் போட்டு வச்சிங்கன்னா 10 நிமிஷத்தில் வெந்துடும். சாம்பாருக்கு புளி ஊற வச்சாச்சு. இப்படி சமையலுக்கு முன்னாடியே preprepare பண்ணி வச்சிட்டிங்கன்னா வேலைக்கு போகிறவங்க lunch எடுத்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வெங்காயம், பச்சை மிளகாய், வரமிளகாய், காய் எல்லாமே கட் பண்ணி வச்சிட்டேங்க. தேங்காய் துருவி வச்சிட்டேன். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். பிகினர்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சமையல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி preprepare பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சமையலில் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையே இல்லை, ஃபாஸ்ட்டாக சமைப்பாங்க. எண்ணெய், கடுகு, பெருங்காயம், வெந்தயம் போட்டுட்டு வெங்காயம் முழுசாகவே போட்டுட்டு வெங்காயம்
எல்லா சாம்பாருக்குமே முழுசாக சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா இருக்குங்க.
சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தக்காளி போட்டாச்சு. தக்காளி வதங்கினோன்னா உப்பு, மஞ்சத்தூள் போட்டாச்சு. பச்சை மிளகாய் ஒன்று, வரமிளகாய் ஒன்று போட்டுட்டேன். நல்லா வதக்கி விட்டுக்கணும். சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். சாம்பார் தூள் வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வெந்த பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். சாம்பார் வந்து கடாயில் இருந்தால் ரொம்ப நேரம் ஆகுங்கிறனால பருப்பு வேக வச்ச குக்கருக்கே மாற்றிக்கிறேன். குக்கரில் ஒரு விசில் அல்லது 2 விசில் விட்டு எடுத்திங்கன்னா காய் நல்லா வெந்துடும். சீக்கிரம் வேகக்கூடிய காய்னால் ஒரு விசில் போதுங்க. கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்குது, 2 விசில் வந்தால் தான் வேகும்னா 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ புளி தண்ணி கரைச்சி வடித்து ஊற்றிட்டேங்க. புளியை சுடுதண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வடித்து எடுத்துட்டிங்கன்னா அந்த நாறு சக்கையெல்லாம் வந்துடுங்க. கிளியர் புளி தண்ணி கிடைக்கும். மூடி வச்சுட்டு விசில் விட்டு எடுத்தால் சாம்பார் ரெடி. வெயிட் போட்டுட்டேன். காய் தாளிச்சிக்கலாம். காஸ்ட் அயன் கடாய் தாங்க தாளிக்க போகிறேன். நீங்களும் இரும்பு கடாய் அல்லது காஸ்ட் அயன் ரெண்டில் ஏதாவது யூஸ் பண்ணுங்கள். இப்போ கடாயில் ஆயில் சேர்த்தாச்சு. எல்லா காயுமே இந்த மாதிரி ஸ்டீமில் குக் பண்ணி வச்சு தாளிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு சத்துக்களும் வீணாகாது. கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தாங்க வெங்காயம் போடணும். அப்படி பச்சையாகவே போட்டுறக்கூடாது. கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பெல்லாம் பொரிஞ்சு வந்ததுனா தாங்க சாப்பிடும்போது மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், வரமிளகாய் ரெண்டு கலந்து போட்டிருக்கிறேன். வதங்குறக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். காய்க்கு சேர்த்து இப்போவே சேர்த்துட்டேன். காய் முதல்லே வெந்துருச்சு அப்படிங்கிறனால தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லைங்க. அப்படியே காய் போட்டுட்டு உங்களுக்கு காரத்துக்கு சாம்பார் தூள் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேங்காய் துருவல் மட்டும் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க.
நான் வரமிளகா பச்சை மிளகா போட்டேன் இல்லைங்களா, அதோடையே விட்டுட்டேன். சாம்பார் தூள் எதுவும் சேர்த்துக்கல. தேங்காய் போட்டு பரட்டிட்டிங்கன்னா 5 நிமிஷத்தில் காய் ரெடி ஆயிரும். இப்போ rasam தாளிச்சிக்கலாம். தக்காளி புளி இருக்குது இல்லைங்களா, வேக வச்சாலும் சரி பச்சையாக இருந்தாலும் சரி மிக்சியில் அடித்து கலந்து வச்சுருங்க. ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு கலந்து வச்சுட்டு ரசப்பொடி அதிலேயே போட்டுருங்க. அப்போ ஃபாஸ்ட்டாக rasam வச்சிடலாம். இப்போ எண்ணெய், கடுகு, வெங்காயம், வரமிளகா தாளிச்சு விட்டுட்டு அந்த மிக்சியில் அடித்து வச்சிருந்தேன் இல்லைங்களா ரச கரைசல்,
அதையும் ஊற்றிட்டு பூண்டு தட்டி போட்டுட்டு ரசப்பொடி போட்டுட்டு கொத்தமல்லி தழை, உப்பு, மஞ்சத்தூள் போட்டால் rasam ரெடி. ஷார்ட்ஸில் ரசப்பொடி வீடியோ இருக்குது, பாருங்கள். தேங்க்யூங்க.